Super anti lover super. Why என்னாச்சு அண்ணா? Who said I am bad? I am not like that பா. சாம்வேல், உங்களை நான் எதுவும் சொல்லலைங்க. Hello hi DK Tamilan, super look. Like and subscribe பண்ணிக்கோங்க அப்படியே. பிரவீன், நான் தான் சமையல். நீங்கள் தான் அம்மா ஊருக்கு போயிருக்காங்க சொன்னீங்கல்ல. என்ன சமைக்க போறீங்க? எனக்கு கொஞ்சம் சமைச்சு கொடுத்துருங்க அப்படியே.
அவங்களோட புவா நீ.
நடராஜன் என்ன சொல்றீங்க? இனிமே தாங்க லைவ் முடிச்சுட்டு தாங்க. அக்கா சாப்பிட்டீங்களா? வெஜ்ஜுமா? வெஜ்ஜு தான். என்ன சமைக்க போறீங்க? ஐயோ, 1.75 மணி நேரம் ஆயிடுச்சு. மதியமே சொன்னேன். என்னடா சொன்னேன்? லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. செம்ம பியூட்டி நீ. தோசை தோசையா? ஓகே. செல்வம் ஹாய். என்ன தோசை? நார்மல் தோசையா மாவு தோசையா? ஹாய் பிரவீன். கோபால் டிவிக்கு ஹாய். கணேஷ் கோட் ஹாய்ங்க. தோசைக்கு வேர்க்கடலை சட்னி. ஆமா, உடனே ஒரு வேர்க்கடலை சட்னி பார்சல் கேட்டுருவார். உனக்கு பிடிக்கும். என்ன கேக்குறீங்க மணி மீடியா? புரியல. தோசை தோசை எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இட்லி விட தோசை தான் ரொம்ப பிடிக்கும். நடராஜன் சப்பாத்தி இரவு. ராஜேஷ் ஹாய். பிரிஞ்சி சாதம் சாப்பிடுங்க. லட்சுமி வணக்கம் தோழி. வணக்கம் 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 வணக்கம். Surprising me, I am waiting for you. என்ன சர்ப்ரைஸா ஏதாவது சொல்லிட்டாரா கிருஷ்ணா? நம்புறியா? நான் சொல்லும் போது நம்புனியா? சிவா சொல்றதெல்லாம் அப்படியே கரெக்டா இருக்கும். ஹோய் மித்துக்குட்டி. ராஜேஷ் ஹலோ. எருமை எருமையா? பேர் என்ன? எருமை. இவ்வளோ அழகா இருக்க எருமைனா பேர் வச்சாங்க. அந்த காமெடி மாதிரி இருக்கு எருமைன்னும் போது. சாம்வேலு I am only Vellore. அப்படியா? Okay okay. ஏய், நான் என்ன சொன்னேன்? இறங்காதுன்னு சொன்னேன்ல.
இறங்கி.
இது மேல கால் வச்சுன்னா விழுந்துருவ. மேல வச்சு இறங்காத காலை. இன்னும் லைவ் வாங்க சாப்பிடலாம். தயிர் சாதம் முறுக்கு. என்னங்க நைட்ல தயிர் சாப்பிடக்கூடாதுங்க. 200 லைக் வந்துடுச்சு. சரி லைவை முடிச்சுக்கலாமா? எனக்கும் வேலை இருக்கு, அதனால தான். நீங்க எந்த ஊர்? சென்னைங்க சரவணன். நாய் பாரு பிளாக் பண்ணு.
கொஞ்ச நேரம்.
லைவே முடிக்க போறேம்மா. எந்த நாய்னா எதனா சொல்லிட்டு போகுது.
கொஞ்ச நேரம் லைவ் ஃபுட்டு.
டைம் ஆகுது. பூவா
இல்லை, கொஞ்ச நேரம்.
கம்முன்னு இரு. பூவா சாப்பிட வேணாமா?
கொஞ்ச நேரம் லைவ் போடு.
தூங்க வேணாமா? காலையில ஸ்கூல் இருக்குல்ல. நான் பார்சல் சென்ட் பண்றேன்.
இல்லை.
பர்த்டேவா? Wish you many more happy returns of the day Praveen Kumar. இன்னைக்கு பர்த்டேவா நாளைக்கு பர்த்டேவா?
மக்கள்
ஹாய் ஹலோ இரவு வணக்கம். என் உயிர் காதலி மாற்றம். ஓ okay Praveen Kumar, wish you many more happy advance birthday wishes. தயவு செய்து தவறாக பேசாதீர்கள்.
போயினாலும்
எல்லா வீட்டிலும் பெண்கள் இருக்கிறார். இஷ்டத்துக்கு மெசேஜ் பண்ணாதீங்க.
அங்கே இருக்கு. அதனால தான் ஹாப்பி பர்த்டே
ஐயோ மணி மீடியா, எது சொன்னாலும் இந்த நாய்ங்க திருந்தாதுங்க. நீங்க ஏன் பேசிட்டு இருக்கீங்க?
அதனால வந்து நீங்க பாம்பு பட்டாசு வச்சு
இன்னைக்கு 10 பேர் வருவான், நாளைக்கு 10 பேர் வேற ஆள் வருவான். அதுங்க கிட்டலாம் பேச முடியாது, விட்டுருங்க.
பாம்பும் பூ பட்டாசு வச்சு பாம்பு பட்டாசு வச்சு எல்லா பட்டாசும் வெடிச்சு எல்லாமே சந்தோஷப்படுவோம்.
10 மினிட்ஸ் வெயிட் பண்ண சொல்றாங்க. அதையும் ஏங்க வேலை இருக்குங்க சிவா, நீங்க வேற. சரி விஷ் பண்ணி இன்னைக்கா நாளைக்குன்னு ஒண்ணுல அனுப்புறீங்க, இன்னைக்கு ஒண்ணு அனுப்புறீங்க.
அப்புறமா தங்க சக்கரம் வந்து எல்லாமே மேலே போகும். நீங்கள் எது இருந்தாலும் ஸ்நாக்ஸை வாங்கி ஊரே லேசும் வாங்கி எல்லாமே வாங்கி.
தப்புமா? தப்புதான். என்ன பண்றது மணி? நாளைக்கு சந்திக்கலாம். Take care. Okay, இது வரைக்கும் பொறுமையா இருந்து என் லைவ் பார்த்து சப்போர்ட் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. நாளைக்கு மார்னிங் 10:30க்கு லைவ் இருக்கு, வந்துருங்க. எல்லாரும் ரொம்ப சப்போர்ட் பண்ணி நல்லபடி பேசுனீங்க. லைவ் நல்லா போச்சு இன்னைக்கு. பேட் கமெண்ட் பண்ண நாய்ங்களை தவிர. ஓகே, எல்லாரும் சாப்பிட்டு தூங்குங்க. நாளைக்கு மார்னிங் 10:30 லைவ் இருக்கு, வந்துருங்க. ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், ஒழுங்கா எல்லாரும் போய் பார்த்து லைக் போட்டுருங்க, சொல்லிட்டேன்.
கொஞ்ச நேரம் லைஃப் போடுமா?
ஓகே, டைம் ஆகுது பட்டு. Okay, tata, bye, take care, see you, good night.
இல்லம்மா, வேணாம்மா.
போகாதே போகாதே நீ திறந்தா. ஏய் லூசு, நல்ல வார்த்தையா பேசு. இன்னைக்கு தான் அக்கா. சரி, நான் விஷ் பண்ணிட்டேன்.
அதான் சொல்றேன்.
Wish you many more happy returns of the டேங்க. எல்லாரும் டாடா சொல்லுங்க.
நான் கொஞ்ச நேரம் லைஃப் போடு.
அவள் பறந்து போனாலே.